Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Turkish traditional street ஃபுட்ஸில் முக்கியமான ஒரு ரெசிபி தான் இந்த சிமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரெட் ரெசிபி. நிறைய எள்ளுகளால் கோட் பண்ணி அவுட்டர் லேயர் வந்து கொஞ்சம் ஹார்டாகவும் கொஞ்சம் க்ரஸ்ட்டாகவும் உள்ள பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பன் ரெசிபி தான். ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டான பன் அப்படி இல்லாட்டி பிரெட் இதை நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா நம்ம வீடியோவை லாஸ்ட்டாக கட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இந்த சிமெண்ட் ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது நம்ம ஈஸ்ட் மிக்ஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள போகிறோம். அதுக்கு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆக்டிவ் ட்ரை ஈஸ்ட் எடுத்துக்கொள்ளணும். ஈஸ்டோடே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரையும் சேர்த்துட்டு இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கொள்வோம். தண்ணியோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக சூடாக இருக்க மாதிரி இருந்தால் போதும். மிச்சமாக தண்ணி சூடாக இருந்துச்சுன்னா உங்கள் ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகாது. ஸோ அப்படி ஆக்டிவ் ஆகாத ஈஸ்ட்டை வந்து இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ண வேணாம். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி ரெஸ்ட்டில் விட்டோன்னா இந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்ட் வந்து கொஞ்சமாக ஆக்டிவாக ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் 1 கப் அளவுக்கு பாலும் ஒரு முட்டையும் அதே மிக்ஸுக்கு சேர்த்துருக்கேன். முட்டை, பால், ஈஸ்ட் இது மூணையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு நம்ம மாவு சேர்க்க போகிறோம். மாவு வந்து 5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து கிராம் ஃபார்மில் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அங்கே கூட செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுக்கு நிறச்சி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் சேர்த்தாச்சு. அதோடய 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளணும். முக்கியமாக இந்த பன்னுக்கு உப்போட அளவு கணக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ உப்பையும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஈஸ்ட் மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். ஸோ இந்த மாவு வந்து நான் ஸ்டாண்ட் மிக்சரில் தான் பிசைஞ்செடுக்க போகிறேன். இதை நீங்கள் கையால் கூட தாராளமாக பிசைஞ்சு கொள்ளலாம். ஸோ ஈஸ்ட் மிக்ஸோட மாவு வந்து ஒரு 50% மாதிரி மிக்ஸ் ஆகி வர டைமில் இதுக்கு 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்வோம். சம்டைம்ஸ் மாவு பொறுத்து தண்ணி சேர்க்கக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் ஸ்டாண்ட் மிக்சரில் இந்த மாவு பிசைறீங்களா இருந்தால் 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்தால் போதும். இதே நீங்கள் கையில் நீங்கள் பிசைறீங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் சரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி மாவு பிசைஞ்சு கொள்ளணும். மாவோட டெக்ஸ்சரை பார்த்தீங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ரெச் ஆகிற மாதிரி இருக்கணும். அதே டைமில் லைட்டாக கையில் ஸ்டிக் ஆகிற மாதிரியும் இருக்கணும். மிச்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா கையில் ஒட்டுற மாதிரி ஆகிரும். முக்கியமாக இந்த ரெசிபிக்கு நம்ம ரோல் பண்ணும்போது மாவு அப்படி இல்லாட்டி ஆயில் எதுவுமே சேர்க்காம தான் ரோல் பண்ணணும். ஸோ அதனால் மிச்சம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக ஸ்டிக் ஆகிற மாதிரி பிசைஞ்சு கொள்ளுங்கள்.
ஸோ இந்த மாவு வந்து நம்ம டபுள் சைஸ் ஆகும் வரக்காட்டியும் வெயிட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக வேண்டிய ஒரு பவுலில் லைட்டாக ஆயில் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த டோவை ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதை நல்லா கவர் பண்ணி நல்லா வார்மான இடத்துல வச்சிங்கன்னா ஒரு 1 ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டோ வந்து டபுள் சைஸ் ஆகிரும். இதுக்கு முதல்ல நிறைய பேக்கிங் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸில் கூட இந்த விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அகெயின் வந்து அதை ரிமைண்ட் பண்ணிடுறேன். நம்ம ஈஸ்ட் போட்டு செய்யக்கூடிய மாவு வந்து எப்போ டபுள் சைஸ் ஆகி வருதோ அந்த உடனே உங்கள் பன் ப்ரெட் எதாக இருந்தாலும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் அதை இன்னும் லேட்டாகும் வரக்காட்டியும் வச்சிங்கன்னா அதில் ஒரு அசிடிக் ஃபார்ம் ஆகும். அது வந்து உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் டபுள் சைஸ் ஆகின உடனே உங்கள் மாவை வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த சிமிட் டோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல டபுள் சைஸ் ஆகி வந்திருக்கு இல்லையா? ஸோ இதை ஈவனாக ரோல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன போர்ஷன்ஸாக வந்து டிவைட் பண்ணிக்கொள்ளணும். நீங்கள் டிவைட் பண்ணக்கூடிய போர்ஷன் வந்து கொஞ்சம் சின்ன போர்ஷனாக வந்து டிவைட் பண்ணிங்கன்னா தான் இந்த சிமிட்டு வந்து மிச்சம் பெருசு இல்லாமல் உங்களுக்கு மீடியம் சைஸில் கிடைக்கும். நான் ஒருக்க வீடியோவில் காட்டின மாதிரி இந்த மாவு வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக ஸ்டிக் ஆக மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்தால் தான் நீங்கள் இது டபுள் சைஸ் ஆகி வந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் இந்த ரெசிபிக்கு வந்து நான் ரோல் பண்ணும்போது மாவு ஆயில் எதுவுமே சேர்க்காம தான் ரோல் பண்ணி எடுக்கிறேன். நம்ம டிவைட் பண்ண ஒவ்வொரு மாவு போர்ஷனுமே வந்து நல்லா தின்னாக இந்த மாதிரி நீட்டமாக நல்லா ரோல் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி விட்டுட்டு அதை ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இதை ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இதை இந்த மாதிரி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணும்போது அதை நல்லா இழுக்காமல் ஜஸ்ட் ஜென்டலாக நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி எடுக்கணும். ட்விஸ்ட் பண்ணி எடுத்த இந்த மாவை வந்து இந்த ரவுண்ட் போர்ஷனில் இந்த மாதிரி சீல் பண்ணி விட்டுருங்க. ரோல் பண்ணி எடுத்த எல்லா சிமிட்ஸையுமே வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருவோம். ஸோ இந்த சிமெண்ட் எல்லாமே ரெஸ்ட்டில் இருக்க டைமில் நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையான மற்ற ப்ரிப்பரேஷனையும் பார்த்துருவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் அரை கப் அளவுக்கு சுகர் கேரமலைஸ்ட் பண்ண வாட்டர் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நீங்கள் செய்யணுன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுகரை பேனில் போட்டுட்டு அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா கேரமல் ஆகி வர டைமில் அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கேரமலைஸ்ட் பண்ண வாட்டர் வந்து கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் இந்த எள்ளு. எள்ளை வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாறும் வரக்காட்டியும் வறுத்தெடுத்துக்கொள்ளணும். எப்பயும் சிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி இந்த எள்ளு மட்டும் வேறையாக ஒயிட் கலரே காணாமல் இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த எள்ளை வந்து இந்த மாதிரி நல்ல பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். ஒரு 10 மினிட்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த சிமெண்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் டபுள் சைஸ் ஆகிருக்கும். ஸோ இந்த டைமில் இதை கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இதை இந்த கேரமலைஸ் பண்ண வாட்டரில் டிப் பண்ணிக்கொள்ளுங்க.
கேரமலைஸ் பண்ண வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு எகெயின் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய எள்ளில் நல்லா கோட் பண்ணி எடுக்கணும். நார்மலாக இந்த சிமிட்டை வந்து டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு கிரேப்ஸ் மோலாஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எல்லாருக்குமே கிடைக்காதுன்ற காரணத்துக்காக வேண்டி தான் இன்றைக்கி நான் கேரமலைஸ் பண்ண வாட்டரை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எள்ளில் கோட் பண்ணும்போது எல்லா சைடும் நல்லா படுற மாதிரி தான் கோட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா இந்த சிமிட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு டேஸ்ட்டு தான் இந்த எள்ளு வந்து. முக்கியமாக இந்த ரெசிபி செய்யும் போது இந்த எள்ளை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த ரெசிபிக்கு முக்கியமான ஒரு டேஸ்ட்டே இந்த எள்ளு தான். இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்த எல்லா சிமிட்ஸையுமே வந்து நீங்கள் அவன் ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அவனையும் வந்து 180 சியில் நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அவன் நல்லா சூடானதுக்கு பின்னாடி தான் நீங்கள் இந்த சிமிட்ஸை வந்து பேக் பண்ணி எடுக்கணும். அவனில் இருக்கக்கூடிய மிடில் ரேக்கில் வந்து நீங்கள் இந்த ட்ரேயை ப்ளேஸ் பண்ணி நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக இந்த சிமிட் ரெசிபி நீங்கள் பேக் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டார்க் கலர் வரக்காட்டியுமே வந்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் அதில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம ஸ்ரீலங்காலலாம் இந்த கிம்புல பனிஸ் எல்லாம் எப்படி இருக்கும், சும்மா அவுட்டர் லேயர் வந்து கொஞ்சம் ஹார்டாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது இல்லையா? ஸோ அதை சுகரோடு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் உங்களுக்கு இந்த சிமிட்ஸ் பண்ணுமே கிடைக்கும். வெளியில் ஹார்டாக இருந்தாலும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நார்மலாக இந்த சிமிட்ஸ் வந்து நீங்கள் ப்ளெயினாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லாமல் ஜாம், பட்டர், சீஸ் இது கூட கூட வச்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை பேக் பண்ணிங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 நாள் வரக்காட்டி உங்களுக்கு வச்சு கூட சாப்பிடலாம். டேஸ்ட்டும் வந்து அதே மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ ஒரு முறை சரி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another.